Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. இது ஆஃபர் பிரைஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா இந்த சேரீ ஆஃபர் பிரைஸ்ல வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பிளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா கொடுக்க போறோம். சேரீயோட சேரீலையுமே பிளவுஸ் இருக்குங்க. எக்ஸ்ட்ராவா இந்த பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தர போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 40 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. எல்லாத்துலயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். இது சேரீ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கீழே நம்ம ஷாப் லொகேஷனும் கொடுத்துருக்கோம். சேரீ இப்போ என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ பாருங்க, பாருங்க சேரீ கலர்ஸ் பாருங்க. 40 கலர்ஸ் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். இது எல்லாமே மார்க்கெட் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா டிசைன்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அழகா இருக்கும். எல்லாமே பிரிண்ட் சாரீஸ். இப்போ வீடியோவுக்காக கொஞ்சம் மட்டும் பாருங்க, காட்டுறேன். இந்த சேரீயோட ஓப்பன் பிக்சர் எல்லாமே நம்ம குரூப்லயே இருக்குங்க. நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா குரூப்லயே அப்டேட் வரும். சேரீயோட தனித்தனி பிக்சர்ஸ், மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே அதில் நீங்க பார்த்து சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட காட்டன்ஸ்ல வந்து காதி காட்டன், மல்மல் காட்டன் எல்லா சாரீஸுமே அவைலபிள் இருக்கு. எல்லாமே உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்க வந்து கொரியர் பண்ணி எடுத்துக்கலாம். நேர்ல பர்ச்சேஸ் பண்ணியும் பல்க் சேரீ எடுக்கணும்னாலும் நேர்ல நீங்க குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்க எடுத்துக்கலாம். Thank you. Colours பாருங்க, ஒவ்வொரு கலரா காட்டுறேன் வீடியோலையுமே. இதுலயும் நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கனாலுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். அதுலேயுமே வந்து பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் காட்டுற கலர் மட்டும்தான் எடுக்கணுமா, நாங்கள் கேட்குற கலர் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னா நீங்கள் கேட்குற கலருமே நாங்கள் ரெடி பண்ணி தருவோங்க. டைமிங் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கலருமே நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.